இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் பார்த்துட்டு இருக்கிறோம்ல, அதில் வந்து மறுமை நாள் அடையாளம் சம்பந்தமாக அது தொடர்ச்சியாக ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் அந்த மறுமை நாளுடைய அடையாளங்கள், அது பெரிய அடையாளங்கள், அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்கள் தானே பார்த்துட்டு இருக்கோம். சில வரலாறுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வரலாறுகள் தெரிஞ்சிருந்தால் தான் அந்த அடையாளங்களோட அந்த அடையாளங்கள் வரலாற்று தொடர்புடையது. அது தனித்தனி அடையாளங்களாகவே நம்ம பார்த்ததுனால அந்த அடையாளங்கள் வந்து நம்ம அது சரியாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாமலே இருந்தது. அது வரலாற்றோட பொருத்தி பார்க்கும்போது இதுதான் அந்த அடையாளம் அப்படிங்கிறது, அது அடையாளம் அடையாளத்தை என்ன சொல்கிறது, ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை சரியாக கண்டுபிடிக்கிறது. அப்போ இது ஒரு ப்ராசஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான் ஹுசேனுடைய அவருடைய நிறைய சேவைகள் இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெத்தடாலஜி ஆஃப் quran அப்படின்னு, quran ஐ வந்து அணுகக்கூடிய முறை, அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. அது ஒரு அவருடைய சேவையில் முக்கியமான ஒரு சேவை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரன்சி ரிலேட்டடான அவருடைய ஆய்வு இருக்குல்ல, இந்த ரூபாய் நோட்டு வந்து இன்றைக்கி பொருளாதாரம் தொடர்பான அந்த ஆய்வுகள் வந்து ஒரு அது ஒரு தனி சாப்டர் வருது. அதே மாதிரி இஸ்லாமிக் எஸ்கட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கான்செப்ட் அவர் சொல்கிறாரு. ஸோ அதுவும் வந்து ஒரு தனி, அதுதான் மறுமை நாள் உள்ள எல்லாமே அதில் வரும். ஸோ அதனுடைய ஒரு சின்ன ஒரு பா அதிலிருந்து ஒரு பாடம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இஸ்லாமிக் எஸ்கட்டாலஜி இருக்கு இல்லையா, அது தொடர்பான ஒரு பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எஸ்கட்டாலஜி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த இந்த கால சூழ்நிலையை பொறுத்துறது. இந்த எப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் பொறுத்துறாங்கன்னு அவர் மேலே ஒரு புகார் சொல்கிறாங்களே, அது சம்மந்தம் இல்லாமல் இல்லை, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆய்வு இருக்குது. மேலோட்டமாக ஒரு விஷயம் சொல்லும்போது அது எப்படி இருக்கும், அபத்தமாக தெரியும். அப்போ சொல்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக அதை ஆய்வு பண்ணி நீங்களும் பார்த்தா தான் அவர் சொல்கிறது புரிஞ்சிக்க முடியும். ஸோ அது மாதிரி ஒரு வேலை வந்து அவர் நிறைய செஞ்சிருக்காரு. ஸோ அதில் ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா அவ்வளவு ஜமான் ஆகிரு ஜமான் அப்படின்னு. இதை பற்றி வந்து இதுக்கு முன்னாடி பயன்களே நம்ம லைட்டாக பேசியிருப்பேன், ப்ரீஃபாக நான் சொல்லலை. இப்போ அது சம்பந்தமாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் விரிவாக சில உதாரணங்களோட அது வந்து பார்க்க போகிறோம். இந்த அவ்வளவு ஜமான் அதாவது முன் சென்ற காலத்தை பின் சென்ற காலத்தோட ஒப்பிடும் ஒரு முறை, முன்னாடி இருக்கிற காலத்தை பின்னாடி இருக்கிற காலத்தை. ஏன்னா quran ல இருக்கிற எல்லா வசனமுமே கடந்து போனது தானே, முடிஞ்ச விஷயம் தானேங்க, எதுவுமே புதுசு இல்லைல்ல. பத்ரு பற்றி ஒரு வசனம் இறங்கியிருக்கும், அது பத்ருக்கானது, உங்களுக்கானது அல்ல. அப்படிதான் நம்ம விளங்கிட்டு இருந்தோம். அது பத்ருக்கானது, அது உஹதுல இறங்கிச்சு, இதை போய் நீங்கள் இங்கே ஃபிட் பண்ணுறோமா? நம்ம ஒரு quran லேருந்து ஒரு விஷயம் காமிச்சா என்ன சொல்லுவோம், ஏன் அவன் ஒரு லூசுங்க, பத்ரு போரில் இறங்கின வசனம் கொண்டு போய் இப்போ ஃபிட் பண்ணிட்டு இருக்கிற முட்டாள் அப்படிமா. quran ல இருக்கிற ஆறாயிரத்தி சில்லற வசனமும் எப்படிப்பட்டது, எல்லாமே அந்த காலத்துல இறங்குனது, அந்த காலத்துடைய தான் பொருந்தக்கூடியது. அப்போ ஒரு மீனிங் அந்த காலத்துது இருக்கும், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணல. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம மேல என்ன வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டு நம்ம மற்ற குற்றச்சாட்டுகள் நம்ம பதில் சொல்ல வேண்டியது, இது விளக்க வேண்டிய கல்வி ரீதியிலான சில சந்தேகங்கள் இது எல்லாருக்குமே வரும். அப்போ இது சலஃபுகள் வந்து யாருமே இதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. உதவியால இறங்கின வசனம் உதவியால் பொருந்தாது இங்க அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க, புரியுங்களா? அப்போ என்ன விஷயம்னா அந்த மீனிங் அது அப்படியே தான் இருக்கும், அதை நம்ம டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், அது தப்புன்னு சொல்ல மாட்டோம். அந்த மீனிங் தவறானது, நாங்க வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து உட்காந்துக்கிட்டு சொல்ற இந்த மீனிங் தான் கரெக்டு, இந்த ஆர்குமெண்ட் வச்சா இது உண்மையிலே அப அபத்தமானது, முட்டாள்தனமானது, ஜாஹிலியத்தானது, வழிகெட்டது, அதுல மாற்று கருத்தே இல்லை. புரியுதா நான் சொல்றது? அது ஒரு வாட்டி அங்கே இருக்கும், அதை இன்னைக்கு எப்படி மேட்ச் பண்றதுங்கிறது தான் வேலை.
அதுதான் வந்து வேலை. அது வந்து நாம என்ன பண்றோம்னா அது இன்னைக்கும் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நாம சொல்ல வர விஷயம். அதுதான் அவரும் சொல்றாரு. யார் வந்து நாம சொல்ற விஷயங்களை தவறுன்னு சொல்றாங்களோ அவங்களும் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தோட பொருத்துறாங்களா இல்லையா? ஒரு வழிகேடு புதுசா முளைக்குது, அந்த வழிகேட்டை அடையாளப்படுத்தும் போது பழைய வசனங்களோட பொருத்துறாங்களா இல்லையா? இந்த வேலையை அவங்களே செய்யறாங்க. எந்த வேலை அவங்களே செய்யறாங்களோ அந்த வேலை தான் செய்யக்கூடாத வேலைன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. கொஞ்சம் அது நின்று ரியலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லையே இந்த வேலையை நாமளே செய்யறோமே, இது எப்படி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த ஒரு காரணங்களை அவர் வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. இதுதான் அவ்வளு ஜமான் ஆஹிரு ஜமான் அப்படிங்கிறது இன்னைக்கு டாபிக். ஆரம்ப காலகட்டம், வரலாற்றுடைய தொடக்கம் எப்படி இருந்தது, வரலாற்றுடைய முடிவு. நம்ம வரலாற்றுடைய முடிவுல இருக்கிறோம்னு சொல்றோம். இப்போ இது எப்படி இருந்தது, இது ஏன் பொருத்தணும் அப்படிங்க. உங்களுக்கு வரலாற்றுடைய முடிவு எப்படி இருக்கணும்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வரலாறு எப்படி தொடங்குச்சுன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கேம் நீங்க வரீங்க, கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா அது என்ன ஏதாவது புரியுமா? அவன் எவ்வளோ ஸ்கோர் அடிச்சிருக்கான், இவன் என்ன டார்கெட் வச்சிருக்கான், எத்தனை விக்கெட் போயிருக்கு, இன்னும் எவ்வளோ அடிக்கணும். இப்போ கடைசி பேட்ஸ்மேன் ஒருத்தன் இறங்குறான், இதுக்கு முன்னாடிலேருந்து அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கு. இது ஆயிரத்தி நானூறு வருஷமா நடந்துட்டு இருக்கிற மேட்ச். நாம வந்து டேலண்டர், நம்ம ஆளுங்க வந்து ஒவ்வொருத்தரும் செஞ்சுரி அடிச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குங்கிறது நமக்கு தெரியணும்ல. அப்ப நபிசுல்லாஸ்லாம் மிகப்பெரிய செஞ்சுரி அடிச்சிருக்காங்க, மிக சிறந்த பேட்ஸ்மேன்கள் அவங்க விளையாடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மேட்ச் ஒன்று நடந்துட்டு இருக்குது, நாம தான் வின் பண்ண போறோங்கிறது ALLAH சொல்லிட்டான். அப்போ வரலாற்றுடைய தொடக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சாதான் வரலாற்றுடைய முடிவை பற்றிய உங்களுக்கு அறிவு இருக்குங்கிறது அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. அது எப்படி தொடக்கத்துக்கும் முடிவுக்கும் கனெக்ஷன் இருந்தே ஆகணுமா? ஒரு கேள்வி வரும்ல, அதெல்லாம் இருந்தே ஆகணுமா? ஏன் தொடர்பு இல்லாம கூட இருக்கலாம்ல? இது மாதிரிலாம் கேட்கலாம். அதுக்குண்டான பதில் தான் வந்து விரிவா பார்க்க போறோம். இந்த கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுங்க, இது ஒரு மீன் பிடிக்கிற கிளாஸ்னு வச்சுங்க. மீன் கொடுக்குற கிளாஸ் இல்ல, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குற கிளாஸ். நாம வந்து எதிர்பார்க்கறதே நம்முடைய சகோதரர்களுக்கு அதுதான். நான் வந்து ஒரு ஆசிரியர், நீங்களாம் மாணவர்னு நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து ஒரு லீடர், நீங்களாம் என்னுடைய ஃபாலோவர் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ALLAH இந்த சில விஷயங்களை வந்து கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்கான். அதை வந்து நான் வந்து இவர் மூலமா நம்ம கற்றுக்கிட்டோம். அதை ஏன் நம்ம மென்ஷன் பண்றோம்னா அவருடைய அடிமைன்லாம் கிடையாது. அவர் சொல்ற விஷயங்கள் நமக்கு மாற்று கருத்து இருக்கு. இம்ரான் ஹுசேன் நாளைக்கு வந்து நபின்னு சொன்னா இவன் பையத் செஞ்சிருவான், செய்ய மாட்டோம். அந்த அளவுக்குலாம் முட்டாளா எல்லாரும் எஸ்டிமேட் போடாதீங்க. யாரையுமே எஸ்டிமேட், இதுதான் விஷயமே. அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் போயிடுறது. இப்போ காதியானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்து quran ஹதீஸ் தான் பேசுனாங்க, கடைசியாக வந்து இப்படி தான் போனாங்க அப்படின்னா அப்போ quran ஹதீஸ் பேசுறவங்க எல்லாரும் காதியானியா போவாங்கன்னு தான் சொல்லணும், அதானே சொல்லணும். இப்போ நீ quran ஹதீஸ்ல யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் யாருன்னு எல்லாரும் காதியானி. அவன் எல்லாரும் ஒன்ன மாதிரி தான், எல்லாம் புகாரின்னா muslim னா. தனியாக அவன் சுன்னி பிரிவை சார்ந்தவன், ஷியாக்களை வழிகட்ட வருங்கிறோம். ஆனால் அவன் ஷியாக்களை சார்ந்தவன் கிடையாது. அப்போ சின்ன சுன்னி பிரிவை சார்ந்தவன் தான் அவன். நாம எந்த புகாரி சொன்னோமோ அந்த புகாரி அந்த muslim தான் அவனும் வந்து காமிச்சிட்டு இருந்தான். தாவில் தவறாக கொடுத்தோம். அப்போ இங்க சத்தியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து முன்னாடியே அறியறதுக்கு ஆசைப்படுறாங்க, உழைக்காமலே சத்தியம் அறியறதுக்கு ஆசைப்படுறாங்க. இதுதான் உண்மை. பாடுபடுறதுக்கு தயாரில்லை. ஒண்ணுக்கு நாலு புக்கெல்லாம் பார்க்க மாட்டோம், ஒண்ணுக்கு நாலு கருத்தெல்லாம் ஆய்வு செய்ய மாட்டோம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆளை காட்டுங்க, அவங்கள நாங்கள் பிடிச்சிக்கணும், நேர் வழி எங்களுக்கு கூட்டி போயிட்டே இருக்கணும். ஒரு மன்ஹஜ் காட்டுங்க, ஏதோ ஒரு மன்ஹஜ் அது நல்லா இனிக்கும். அதாவது மன்ஹஜ் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கும், நாங்கள் இவங்களுடைய வழியில போகிறோம் அவங்களோட வழியில போகிறோம் அப்படின்னு. அதையாவது செக் பண்ணோம்னா தெரிஞ்சிடும் உண்மையிலே வந்து அந்த சலஃபுடைய மன்ஹஜுங்கிறது என்ன. சலஃபுடைய மன்ஹஜ் யாராவது வந்து நிராகரிக்க முடியுமா?
இங்க வந்து நம்ம கர்பலா பயானை வந்து தொடரா பார்த்தாங்கன்னா தெரியும், இங்க ஒவ்வொரு சஹாபாவும் வந்து எவ்வளவு முக்கியமானவங்க, அவங்களுடைய தியாகங்கள் வந்து எவ்வளவு இதாக இருந்தது, அவங்கள மதிக்கணும், அவங்கள மதிக்கணும் நம்ம முஸ்லீம்களே கிடையாதுன்னு சொல்றோம். அன்சாரிகளை நேசிப்பது ஈமான்ல ஒரு பங்கு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நேசிக்கிறது ஈமான்ல ஒரு பங்கு. யாருக்கு ஈமான் இருக்கோ அவன் எப்படி சலஃபுகளுடைய மன்ஹஜை வந்து தூக்கி போடுவான்? ALLAH சொல்றான்ல, மண்டை குழம்பி போனவனை தவிர வேற யாரும் இப்ராஹிமுடைய வழிமுறையை பின்பற்றாம இருக்க மாட்டான் அப்படின்னு. அது மாதிரி கிறுக்கன் தான் வந்து சலஃபுகளை வந்து பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனா சலஃபுகளுடைய வழிமுறை எதுங்கிறது தான் இங்க பஞ்சாயத்து. சலஃபுகளை தான் நாங்களும் பின்பற்ற சொல்றோம், இம்ரான் ஹுசேனும் அதுதான் பின்பற்ற சொல்றாரு. சலஃபுகளை பின்பற்றுவது என்ன என்ன அதுல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் தான் இது. இப்போ விஷயம் என்னன்னா, இந்த வரலாற்றுடைய ஆரம்பமும் வரலாற்றுடைய முடிவும், வரலாற்றின் மனித குல வரலாற்றின் தொடக்கமும் மனித குல வரலாற்றின் முடிவும் தொடர்புள்ளது, ஒன்றோடு ஒன்று தொடர்புக்கு. இதை பத்தி quran சொல்லுது. வரலாற்றிலிருந்து நல்லவர்களும் வாழ்ந்திருப்பாங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ வரலாற்றுல நல்லவங்களும் வாழ்ந்திருப்பாங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா ALLAH என்ன பண்றான், ரெண்டு பேருமே நமக்கு காமிச்சிட்டே வரான். வரலாற்றுல இருக்கிற நல்லவர்களையும் பாருங்க, இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க எப்படி யோசிச்சாங்க, இவங்க எப்படி நடந்தாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் காமிச்சிட்டே வரான். வரலாற்றுல கெட்டவர்களுடைய ஒரு லிஸ்ட்டும் போட்டு இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க என்ன பண்ணாங்க காமிச்சிட்டே வரான். அப்ப இது ரெண்டுமே நமக்கு எதுக்கு சொல்றான் அப்படின்னா படிப்பினைக்காகத்தான். ஏன் அந்த கெட்டவங்களை பத்தி ALLAH சொல்றான் அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல ALLAH நமக்கு புரிய வைக்கிறான். இந்த வரலாறு எல்லாம் ஏன், இந்த பழைய கதைகள் ஏன் நமக்கு இப்ப சொல்லணும்? ஆதம் நபி இப்லீஸுடைய சம்பவம் எத்தனை இடத்துல இருக்கு? ஏழு இடத்துல இருக்கு. சரி, முடிஞ்சு போன கதை, நாம மறுபடியும் அந்த எக்ஸாமுக்கு போக போறோமா? அப்ப எதுக்காகவும் ALLAH சொல்லணும்ல. ஸோ அது எல்லாமே நமக்கு படிப்பினைங்கிறதுக்காக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ALLAH ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி பதினெட்டுல சொல்றான், இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள் ALLAH ஏன் நம்மிடம் பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அத்தாட்சிகள் எதுவும் வரவில்லை என்று. அவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவர்கள் கூறுவதைப் போலவேதான் அவர்களும் கூறினார்கள். இந்த முன்னாடி இருக்கிறவங்களும் இதே மாதிரி தான் பேசுனாங்கன்னு சொல்லி ALLAH சொல்றான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மெசேஜ் சொல்றான், இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களை போன்றவர்களே போன்றவையே தான் ALLAH சொல்றான். இந்த உள்ளங்கள் இருக்கிற மனித மனம், இவன் என்னதான் இவன் வந்து காலத்துக்கு காலம் அப்டேட் ஆனாலும் சிந்தனை அப்டேட் ஆகாது. புரியுங்களா? அந்த காலத்துல ஒருத்தன் தப்பானவன் எந்த ரூட்ல ஸ்டிங் பண்ணணும். ஆதமுடைய ரெண்டு மகன்களை பற்றி ALLAH quran ல சொல்றான். ஒருத்தன் தனக்கு எதிராக பிரச்சனை பண்றான், அதாவது தனக்கு அதாவது தன்னை விட அவனை வந்து ALLAH வந்து அங்கீகரிச்சிட்டான். அதாவது ஆதம் நபியுடைய ஒரு மகனுடைய குர்பானி ஏற்க ஏற்கப்பட்டுச்சு, இன்னொரு மகனுடைய குர்பானி ஏற்கப்படலை. ஆனா இவனுக்கு சிந்தனை என்ன வந்துச்சு, என்னுடைய குர்பானியை சரி பண்ணணும்னு அவன் நினைச்சானா? பண்ணல. இவனை வழியிலிருந்து நவுத்திட்டா நாம ஜெயிச்சிடலாம்னு நினைச்சான். இன்னைக்கு இந்த சிந்தனை எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? கொலை பண்ற ஒவ்வொருத்தன்டையும் அவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய காம்படிட்டரை இல்லாம பண்ணா நாம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். அப்ப இந்த குறுக்கு புத்தி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ALLAH சொல்ற இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் வசனம், அவர்களுடைய உள்ளங்கள் அவர்களுக்கு முன்னே முன் இருந்தவர்களை போன்றதான் இருக்கு அப்படின்னு தான் சொல்றான். அப்ப இன்னொரு அத்தியாயம் இன்னொரு இடத்துல சொல்றான், இவர்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? முன்னாடி வாழ்ந்தாங்களா அவங்களா எப்படி அழிஞ்சு போனாங்க நீங்க பார்க்க மாட்டீங்களா? அப்ப அதெல்லாம் ஏன் சொல்றான்? அவர்களின் வரலாற்றில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்குது, அவர்கள் சிந்திப்பதற்காக இவ்வரலாறுகளை கூறுவீராக. ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ஆறு, பன்னெண்டு நூத்தி ஒன்பது, பன்னெண்டு நூத்தி பதினொன்னு. இப்ப இந்த மூணு வசனங்கள்ல இருந்து ALLAH நமக்கு என்ன சொல்றான், இது சொல்றான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரலாற்றோட தொடர்பு படுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு சில உதாரணங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றோம். யூசுப் நபியுடைய தோழியர் போன்றவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. என் பேச்சு நீங்க கேட்கலன்னு தானே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அப்ப யூசுப் நபியுடைய தோழியரோட ஏன் மேரேஜ் பண்றாங்க? அது பின்னாடி யோசிக்கணும், அவங்க என்ன பண்ணாங்க, சிந்திக்க வைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது பாத்தீங்கன்னா புகாரியில ஏழாயிரத்தி முன்னூத்தி மூணாவது ஹதீஸ்ல, அதே மாதிரி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸ்ல புகாரில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்து பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகளை போல் இவர்களுக்கும் ஏழு ஆண்டுகளை கொடுத்து எனக்கு உதவியாக அப்படிங்கிறாங்க. குறைஷிகளுக்காக எதிராக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்றாங்க. அது ஒரு வந்தது கட்டம். அப்ப இங்க எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் பொறுத்துறாங்க. அலி ரலியல்லாஹு வந்து இந்த அம்ரு பின் அப்துல் வத்த கொலை பண்றாருல, இந்த அகல் போர்ல வந்து அந்த தாண்டி ஒருத்தன் வரான்ல, அவனை வந்து கொலை பண்ணும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது வந்து ஜாலூத்தை வந்து தாவூத்து கொன்னதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அப்படியே தபூக் போர்ல வந்து ஒரு நீரோடை வருது. அப்போ வந்து இந்த தலாயில் ஒன்று பைஹக்கில் அந்த ஹதீஸ் வரும், அந்த நீரோடை ஒன்று வரும், அது ஜாலூத்துடைய படையினருக்கு வந்து அந்த நீரோடை சமம் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த தாலூத்துடைய படை இருக்குல்ல, அந்த நீரோடையிலேருந்து குடிக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ALLAH வந்து அவங்களுக்கு தடை வச்சிருப்பான், ஒரு கையளவு கொடுக்கலான்ட்டு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க குடிக்கவே கூடாதும்பாங்க. அப்போ அதே தான் வந்து பொருத்துவாங்க வரலாற்றோட. அதே வந்து புகாரில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா, அந்த பத்ர்ல கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து தாலூத்துடைய படையினருடைய எண்ணிக்கையும் சமமா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அங்கங்க வந்து உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க. நீங்க வந்து உங்களை வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க வந்து இப்படிதான் பொருத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தனி மனிதர்களுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, மொத்தமா ஒரு ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸ் வந்து கிட்டத்தட்ட பல அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல கிதாபுகள் மூலமாகவும் வந்திருக்கு. சரியான கிதாபுகள்லயே புகாரி muslim ல கூட இருக்கிற ஹதீஸ். அது விரிவா கூடுதல் தகவலோட முன்னாடி முன்னாடி நிறைய கிதாபுகள் அந்த துர்க்கு நிறைய கிடைக்கும். muslim ல ஐயாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ், புகாரில மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். பனி இஸ்ராயல்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சமுதாயத்தையே காமிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நீங்கள் பனி இஸ்ராயல் உங்களுக்கு முன் இருந்தவர்களின் வழிமுறையை பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம். அவர்களில் ஒருவர் ஒரு உடும்பின் பொந்துக்குள் நுழைந்திருந்தால் கூட நீங்களும் நுழைவீர்கள் என்று ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ALLAH்வின் தூதரை யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமே பின்பற்றுவோம் அப்படின்னு ரசூ சஹாபாக்கள் கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வேறு யாரை நான் சொல்றேன் அப்படிங்கிறேன். அப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சமுதாயத்துடைய வரலாறுலேயே நமக்கு படிப்பினை இருக்கு. அதனாலதான் நாம பேசுற பயான்கள் அடிக்கடி நீங்க பார்க்கலாம், பனி இஸ்ராயல்களோட தொடர்பு இழுத்துட்டே இருக்கும். பனி இஸ்ராயல்கள் இப்படி பண்ணாங்க, நாம இப்படி பண்ணிடக்கூடாது. பனி இஸ்ராயல்கள் இப்படி ஏன் நடந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம வாழ்க்கை வரலாறு தான் அது. நாளைக்கு நான் என்ன பண்ணுவேங்கிறது பனி இஸ்ராயல்களுடைய வாழ்க்கை வரலாறு மூலமா ALLAH வந்து முன்னாடியே சொல்லிட்டான். இப்போ அதே தான் வந்து இங்க சொல்லிட்டு வர்றான். இதுல இன்னொரு முன்னுதாரணமும் பாருங்க. இது வந்து அமெரிக்காவுடைய ஒரு டாலர் ஒரு ரூபா நோட்டு, ஒன் டாலர் நோட்டு அமெரிக்காவுடையது. அப்போ இப்போ இன்னைக்கு இந்தியா ரூபாவுடைய ஒரு ரூபா ஐம்பது ரூபா நோட்டு, நூறு ரூபா நோட்டு இருக்கு. இதுல என்ன போட்டிருக்கோம்? காந்தியோடைய படம் போட்டிருக்கோம். அப்போ அந்த ராட்டனம் இருக்கும். அதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே சிம்பிளுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்குல்ல, சும்மா கிடையாது எந்த ஒரு சிம்பிளும். இப்போ இவங்க என்ன பயன்படுத்துறாங்க? பிரமிடு பயன்படுத்துறாங்க. பிரமிடுக்கு மேல ஒரு இடைவெளி இருக்கு. அந்த பிரமிடு தொடர்ச்சியா இல்ல, பிரமிடு இருக்கு, நடுவுல ஒரு கட்டு இருக்கு. மேல் பகுதி விலகி நிக்குது, மேல இருக்கிற அந்த பகுதி விலகி நிக்குது. அந்த விலகி நிக்கிற அந்த பகுதி ஒரு கண்ணு இருக்கு.
பிரமிடுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? எகிப்துல இருக்கிற பிரமிடுக்கும் அமெரிக்கால இருக்கிற வெள்ளையர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? தொடர்பு இல்லாம இவன் போட்டிருப்பானா? ஒரு விசிட்டிங் கார்டு கிராஃபிக் டிசைன் பண்றவங்களுக்கு தெரியும், ஒரு கோடு கூட சும்மா போட மாட்டாங்க. அது ஹைலைட்டா தெரியணுங்கிறதுக்காக அந்த கோடு இப்படி போடுதுங்கம்மா. ஃபோன் நம்பரு இப்படி போட்டிருப்பான், ஃபோனுக்கு பதிலாக அந்த செல்போனுடைய சிம்பிள் போட்டிருப்பான் விசிட்டிங் கார்டில். ஏன் அப்படின்னா செல்போன் நம்பரு அப்படிங்கிறது. அது அந்த காலத்தில் பிபினா பிபி போடுவான், ஏன்னா பக்கத்துக்கு வீட்டு நம்பருன்னு. ஒரு விசிட்டிங் கார்டே சாதாரணமாக டிசைன் பண்ண மாட்டோம். அப்போ இவ ரூபா நோட்டில் வந்து இவன் கொண்டு வரான். அப்போ இதன் மூலமா அவன் என்ன சொல்றான்? மெசேஜே இருக்காது, அதுக்கு பின்னாடி ஒண்ணுமே இருக்காது. சிந்திக்கவே மாட்டோமா நம்ம muslim சமுதாயம்? சிந்திக்கவே மாட்டோமா? இந்த பிரமிடு பத்தி quran ல திரும்ப திரும்ப எத்தனை இடத்துல இருக்கு. இந்த பிரமிடு கட்டினவனை பத்தி தானே quran ல எவ்வளவு இடத்துல இருக்கு. அப்போ அவனோட நமக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? அப்ப கடைசி காலகட்டம் ஒரு ஃபிரௌனியத்தான ஒரு ஆட்சி வரும், அவன் ஃபிரௌனுடைய ஐடியாலஜியை பின்பற்றுவாங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. இங்க வந்து மெசேஜ். அப்ப இவன் டிக்ளேர் பண்றான், எங்களுடைய ரோல் மாடல் ஃபிரௌனு, எங்களுடைய ரோல் மாடல் யாரு? ஃபிரௌன். அப்போ ஃபிரௌன் என்ன பண்ணா நீங்க quran ல எடுத்து பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த நவீன உலகம் இருக்குல்ல, இந்த கோட்டு சுட்டு போட்ட ஃபிரௌன்கள் இன்னைக்கு பார்க்கலாம் நீங்க. அதை நம்ம பொறுத்துல என்ன சொல்றாங்க, இவங்க போய் ஃபிரௌன் பாருங்க மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவன், அவனை போய் இந்த காலத்துல இப்படி பொறுத்துறாங்க, அந்த காலத்துல அப்படி பொறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சும்மா வந்து எதுவுமே நடக்கிறது இல்லை உலகத்தை. என்ன விஷயம்னா நம்ம உலகத்தை இந்த கண் கொண்டு நம்ம பார்க்கறதே இல்லை. ஏன்னா நாம ஒரு சின்ன குறுகிய வட்டத்துல போயிட்டு இருக்கோம். என் கடை, என் தொழில், என் வாழ்க்கை, எனக்கு நான் நல்லா இருந்தா போதும், வேற எவனோ எப்படியோ போட்டோம். அதை பத்தி உலகத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையாவது நம்ம சிந்திச்சு வேற தேடி இருந்தோம்னு வச்சுங்களேன், அப்போ தெரியும் இதெல்லாம் எவ்வளவு வெயிட் அப்படிங்கிறது. அப்போ இங்க சமுதாயத்தை பத்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சமுதாயம் கூட ஒரே மாதிரி தான் சிந்திக்கும், ஒரே மாதிரி தான் செயல்படும், ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ உங்களுடைய சமுதாயத்திலும் மாதிரி தான் இருக்கும். அங்க என்னென்ன இருந்துச்சு அது எல்லாமே இங்க இருக்கும். அவன் வேதத்தை மாத்தினானா, டைரக்டா எழுத்தே நீக்கிட்டானா, இங்க எழுத்து மாத்த முடியுமா? அப்ப ரசூலா சொன்னது எப்படி நடக்கும்? மீனிங் மாத்துவான், அதான் நடக்கும். எழுத்துக்கள் அதே இருக்குங்க, quran உடைய எழுத்துக்கள் அதே இருக்கும், மீனிங் மாத்தி விட்டுருவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் அதே இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு உண்டான மீனிங் மாத்தி விட்டுருவோம். அப்போ அந்த வேலைகள், அந்த வேதம் அல்லாதது வேதத்தை நீங்கள் உணர்வது போல் நாவுகளை சு- சுழட்டுவாங்கன்னு அதுங்க பனி இஸ்ராயல்கள் மேல ரெண்டாவது அத்தியாயத்துல எடுங்க, நாற்பதாவது வசனத்துல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் ஒரு பெரிய குற்ற எஃப்ஐஆர் ஒன்று தாக்கல் பண்ணியிருப்பான் ALLAH. பனி இஸ்ராயல்களை பற்றி ஒரு முதல் குற்ற பத்திரிகை ஃபர்ஸ்ட் அந்த ஒரு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணியிருப்பான். இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, அதான் இருக்கும் தெரியுமில்ல, quran ல எடுத்து பாருங்க அதான் இருக்கும். இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, ஏன் அதை சொல்றான்? அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அதான் மேட்ரு. அப்ப இது மாதிரி படிப்பினைக்காக நம்ம வரலாற்றை பொறுத்துறோம். நம்ம வந்து ஒரு த்ரில்லிங்குக்காகவும் அப்படியே மக்களை ஆச்சரியப்படுத்தி வந்து அப்படியே அவங்களை வந்து நம்முடைய இதுல ஈர்க்கிறதுக்காகவும் கூட்டம் சேர்க்கிறதுக்காகவும் கிடையாது. அது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், நெருங்கத்தில் இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும் நமக்கு உலகியல் ரீதியா இதுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது. அப்ப இன்னைக்கு சப்ஜெக்ட்டுக்கு இன்ஷால்லா தொடங்குவோம். இது பத்தி முதல் வசனம், இன்னைக்கு இந்த டாபிக்ல முதல் வசனம், இந்த வரலாற்றுடைய ஆரம்பம் முடிவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற பேசுற முதல் வசனம்.
இது எல்லா ஆய்வுமே இம்ரான் ஹுசைனுடையது தான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வெயிட்டான விஷயங்கள். இதை வந்து யோசிக்கிற அளவுக்கு நமக்கு தகுதியோ அருகதையோ கிடையாது. அது வந்து அதெல்லாம் இல்முல ரொம்ப மேம்பட்ட மக்கள். அதுக்குன்னு அந்த ஆய்வு அப்படியே நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இதை வந்து நாமளும் பார்க்குறோம், கரெக்டாக இருக்குது, அதை பொருத்தி பார்க்குறோம், நீங்களும் பாருங்கன்னு தான் சொல்கிறோம். இதை அப்படியே ஏற்றுங்கன்னு சொல்லலை. அப்படியே நான் சொன்ன உடனே இன்னிலிருந்து நீங்களாம் பிரச்சார பீரங்கியா மாதிரி இது மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டுருச்சுன்னு போயிடாதீங்க. அவங்கவுங்க யோசிச்சு பாருங்க, சொல்றது சரியா பட்டதா உள்வாங்கி அது நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். உங்களுடைய இந்த கருத்து பொறுத்து நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல மூணாவது வசனம் சூரத்துல் ஹதீதுல, ஹுவல் அவ்வலு வல் ஆகிரு வல் ஜாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷையின் அலீம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுவல் அவ்வலு, அவனே முதலானவன், அவனே ஆரம்பத்துல ஆரம்பத்திலிருந்து இருக்கிறவன். ஹுவல் வல் ஆகிரு, அவனே இறுதியிலும் இருக்கிறான், முடிவும் அவனே, அதாவது தொடக்கமும் அவனே முடிவும் அவனேங்கிறான். வல் ஜாஹிரு வல் பாத்தினு, வெளிப்படையானவனும் அவனே அந்தரங்கமானவனும் அவனே. வஹுவ பிகுல்லி ஷையின் அலீம். இப்போ இதுல அல்லாஹ்வுடைய இல்மு சம்பந்தப்பட்ட அந்த சிஃபத்தை பத்தி அல்லாஹ் இங்க பேசுறான். ஆரம்பத்தில் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறதை பத்தி இந்த வசனம் பேசல, அதுவும் அடங்கும். அல்லாஹ் ஆரம்பத்தில் உயிரோடு இருக்கான், கடைசியா அவனும் இருப்பான், இது பேசல. இங்க அல்லாஹ் என்ன பேசுறான் அப்படின்னா இல்மு பத்தி பேசுறான். ஆரம்பத்துடைய இல்மும் எனக்கு இருக்கு அல்லாஹ் சொல்றான். இது அதான் தெரியுமில்ல, quran உடைய பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் எங்கெல்லாம் இருக்கோ கடைசியா முடியும். அல்லாஹு கபீருன் அப்படின்னு வரும், அல்லாஹு சமீயுல் அலீம்னு இருக்கும். அந்த வசனத்துக்கு முன்னாடி போன அந்த கருத்தை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பேருடைய ரிலேட்டடா இருக்கும். கேட்கறத பத்தி ஏதாவது இருக்கும், பேசுறத பத்தி இருக்கும். ஸோ அது மாதிரி இது இல்மு சம்பந்தப்பட்ட டாபிக் தான் இந்த வசனம் பேசுது. அல்லாஹ் சொல்றான் ஹுவல் அவ்வலு வல் ஆகிரு, ஆரம்பத்துடைய இல்மும் எனக்கு இருக்கு, முடிவுடைய இல்மும் எனக்கு இருக்கு. வஸ் ஜாஹிரு, வெளிப்படையான விஷயங்களுடைய இல்மும் எனக்கு இருக்கு. வல் பாத்தினு, அந்தரங்கமான விஷயம் இருக்கக்கூடிய இல்மும் எனக்கு இருக்குங்கிறான். ஸோ நாலு வகையான இல்மு நமக்கு தேவைங்கிறத அல்லாஹ் சொல்றான். இதை வச்சு அவர் சொல்றாரு, ஆரம்ப வரலாற்றுடைய ஆரம்பம் பற்றிய முடிவு உங்களுக்கு தெரியணும், உங்களுடைய அந்த இல்மு இருக்கணும், முடிவை பற்றிய இல்மும் உங்களுக்கு இருக்கணும், வெளிப்படையான விஷயங்கள் நடக்குது இல்ல அதை பற்றி உங்களுக்கு இல்மு இருக்கணும், அதோடைய உள்காரணங்கள் உட்கருத்துக்கள் புரிஞ்சக்கூடிய அந்த இல்மும் உங்களுக்கு இருக்கணும். ஸோ நாலு வகையான இல்மு உங்களுக்கு இருக்கணும். அப்படிங்கிற இந்த இல்மு சம்பந்தப்பட்ட இது பெரிய பெரிய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க, வெள்ளைக்காரங்கெல்லாம் கூட நிறைய பண்றாங்க இதை. அதனால தான் அவனும் தேடுறான். இந்த ஒரு சுவிட்சர்லாண்டில் கூட ஒரு விஷயம் பண்ணான் தெரியுமா, இந்த பெருவெடிப்பு கொள்கை ஒன்று நிகழ்த்தி பார்த்தான் தெரியுமா, அது எப்படி நடந்தது அப்படின்ட்டு. உலகம் வந்து பிக் பேங் தியரி வந்து தெரியுமா தெரியாதா? சுவிட்சர்லாண்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த மாதிரி டைம்ல ரொம்ப பாப்புலராக இருந்ததுன்னு நினைக்கிறேன். டாவின்சி கோடு செகண்ட் பார்ட் வந்ததுல அதில் கூட அந்த ரிசர்ச் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. அதுல வந்து சொல்லுவாங்க. அப்போ அவனும் தேடிட்டு தான் இருக்கான், உலகம் எப்படி உருவாச்சு, அடுத்தது எங்க போவோம், அவனும் முழிச்சிட்டு தான் இருக்கான். இது எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கிற ஆய்வு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எபிஸ்டமாலஜி அப்படின்ட்டு. எபிஸ்டமாலஜி அப்படிங்கிறது இந்த இது விக்கிபீடியால அடிச்சு பாருங்க. இது அந்த காலத்துல இருந்தே மண்டையை பிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ இங்க விஷயம் என்ன அப்படின்னா வரலாற்றுடைய ஆரம்பமும் தொடர்பும் இருக்கு. இந்த வெள்ளைக்காரர்கள் பல இடங்கள்ல அது பொருத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கணும். வெளிப்படைக்கும் ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல வெளிப்படையா ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தி வருது, அதோடைய உள்ளர்த்தமும் நம்ம நூடுருவி பார்க்கணுங்கிறது இங்க மெசேஜ். வெளிப்படையா சொல்றாங்களா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணா வறுமை நீங்கிரும் அப்படிங்கிற உண்மையா? அது உண்மையா அது கிடையாது. அப்ப அதுக்கு உள்ளர்த்தம் என்ன, அது ஏன் அப்படி பேசுறாங்க? அப்ப மக்கள் எதை நம்புறாங்க? இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கிறேன், ஆமாங்க உண்மைதாங்க, இப்போ என் வீட்டில் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க நான் ரெண்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், நாளைக்கு போச்சுன்னா இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல இல்லைங்கிறான். ஆனா விஷயம் என்னன்னா, இவனை இந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறது வேற சிஸ்டம். அதை பொய்யா சொல்றதுக்காக இவனை இப்படி முட்டாளாக்குறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு ஆர்கியூமெண்ட். இவன் மேலோட்டமா சிந்திச்சு பார்த்துட்டு ஆமால்ல அப்படின்னு உட்காந்தானா முடிஞ்சு போச்சு. இப்படிதான் நம்ம அடிமை ஆயிடுறது. அப்ப வரலாற்றோட தொடர்பு படுத்தி பார்க்கிற அந்த வேலையை வந்து நாம இல்ல, காஃபிர்களும் செய்யறாங்க, வெள்ளக்காரர்களும் செய்யறாங்க. இந்த ஆலன்பின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அவன் வந்து ஜெருசலம் வந்து கைப்பற்றணும். அவன் தான் ஒரு பிரிட்டிஷுடைய ஒரு ராணுவ ஜெனரல். அவன் தெரியுமில்ல, நீங்க கூட இவன் கூட நீங்க இந்த சலாவுதீன் அய்யூபியுடைய கபூர்ல போய் நின்று வெளியே வா அப்படிங்கிறான். ஏன் கூப்பிடுறான்? போர் நடக்கிறது இந்த காலகட்டத்தில், சண்டைக்கு வந்தது உஸ்மானிய கிலாஃபத்து. உஸ்மானிய கிலாஃபத்துக்கும் சலாவுதீன் அய்யூபிக்கும் தொடர்பே கிடையாது. இவன் வாழ்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல, அவர் வாழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறையில், ஆயிரத்தி ஆயிரத்தி முதல் நூற்றாண்டுல, எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆளுடைய கபூர்ல போய் காலை வச்சுக்கிட்டு வெளியே வா சண்டை போடலாம் அப்படிங்கிறான். எதுக்கு கூப்பிடுறான்? சொல்லிட்டு சொல்றான், பாத்தியா கையில எடுத்துட்டோம். இப்ப என்ன லிங்க் இருக்கு? அப்ப நாம கேட்டா என்னங்கிறோம், நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போறீங்க, நீங்க வந்து முதல்ல தௌஹீத் சரி பண்ணுங்க. தௌஹீத் தௌஹீது சரி பண்றது கூட ஒரு முக்கியமான பிரச்சனை. தௌஹீது கூட நம்ம சரி பண்ணலைங்கிறது தான் நம்ம சொல்றோம், அவரும் அதுன்னு சொல்றாரு. தௌஹீதே சரியில்லைங்கிறது தான் பிரச்சனை இங்க. அப்ப அவன் என்ன பண்றான், வரலாற்றோட தொடர்படுத்துறான். அவன் சொல்றான் வா அப்படிங்கிறான். அப்ப வரலாற்றோட ஒரு செயின் ரியாக்ஷன் தான் இது நடந்துட்டு இருக்கு, தெரியுமில்ல. இங்க வந்து நாளைக்கு வந்து என்ஆர்சி அப்ளை பண்ண அப்ளை பண்ணப்படுது. இதுக்கும் ஃபிரௌனுக்கும் தொடர்பு இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். இதுக்கு பின்னாடி ஃபிரௌனுடைய ஒரு சிந்தனை இருக்கும். அது வந்து ஒரு வரலாற்றுடைய ஒரு தொடர் நிகழ்வுல ஒரு பகுதி. அது அதை தனி செயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏதோ டாக்குமெண்ட் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருப்பீங்க, அவ்வளவுதான் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அப்ப ஆரம்பம் இது மாதிரி நிறைய சில இன்னொரு ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா, இப்போ மூவாயிரம் வருடத்துடைய கனவை நாங்க நிறைவேற்றணுங்கிறான். யாரு? ஜெருசலம் தலைநகரமா அறிவிச்சுட்டு மூவாயிரம் வருடத்துடைய கனவை வந்து நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தன்யாகு அவன் சொல்றான். அப்புறம் இன்னொரு பிரதமர், நம்முடைய பிரதமர் என்ன சொல்றாரு, ஆயிரம் வருடத்துடைய தோல்விக்கு நாங்க பழி வாங்கிட்டோம் அப்படிங்கிற. இல்ல, இவங்களாம் நவீன காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ராஜா ராணி காலத்துல வாள் எடுத்துட்டு ஈட்டி அம்பெல்லாம் எடுத்துட்டு இவங்க சுத்தல. ஆனா பேசுறது ராஜா ராணி காலத்து மேட்டர் பேசுறாங்க. நாம பத்ரு உஹதுன்னு சொன்னா தீவிரவாதம் யார் சொல்றா? muslim பேசுறாங்க, quran ஹதீஸ் பேசுறவன் பேசுறான். ஏன்னா பத்ரு quran ல இல்லையா, உஹது quran ல இல்லையா? நாம என்ன எல்லாருக்கும் துப்பாக்கி எடுத்து போய் சுட்டுருங்க, நாங்க எல்லாரையும் கொன்றுங்கன்னு சொல்றோம். அப்ப அவன் பூச்சாண்டி காட்டிட்டு அவன் பேசிட்டே தான் இருக்கான், அவன் வந்து பேசிட்டே இருக்கிறான். ஆனா என்ன நடக்குது? பத்ரு உஹது நம்ம வாயில வந்தா பயப்படுறோம். quran ஐ இன்னைக்கு muslim சமுதாயம் ஆய்வு செய்வதற்கு பயப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பார்க்கறதுக்கு பதறுது. அதான் உண்மை. ஏன்னா சம்பவம் கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? மெஜாரிட்டி மக்களுக்கு ஒண்ணுமே தெரியறது இல்லைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு தெரியறதே இல்லை. அதை பார்க்கணும்னு கூட யாருமே வலியுறுத்துறது வலியுறுத்துறதே இல்லை. அது ஒரு படிப்பினையே எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி வெளிப்படையான அந்தரங்கமான விஷயங்கள் இருக்குல்ல, அதுவும் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான அந்த ஒரு நுண்ணறிவு நமக்கு இருக்கணும். அதுல பாருங்க, இந்த லாரன்ஸ் ஆஃப் அரேபியான்னு சொல்லிட்டு இந்த போன வரலாறுல பார்த்தோம்ல, அதுலயே சில உதாரணங்கள் கூட பார்ப்போம். இந்த லாரன்ஸ் ஆஃப் அரேபியான்னு ஒரு அவன் வந்து மக்காவுடைய ஆளுநர் வந்து இருக்கிறார். யாரு? உஸ்மானிய கிலி கலிஃபா கிலாஃபத்துடைய ஒரு ஆளுநர் வந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நான் வந்து உனக்கு ஏழு மில்லியன் பவுண்டு தரேன், எழுபது லட்சம் பிரிட்டன் பவுண்டு தரேன், நீ என்ன பண்ணு, உஸ்மானிய கிலாஃபத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணு, நான் உனக்கு பேக் போனா நிக்கிறேன், நீ ஏன் ஆட்சி பண்ணுன்னு சொல்றான். இவர் என்ன பண்ணா, மாட்டிக்கிட்டாரா? என்ன நினைச்சாரு, வெள்ளைக்காரன் ரொம்ப நல்லவன், என் மேல ரொம்ப அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி போச்சு, அதனால ஏழு மில்லியன் பவுண்டு வந்து அப்படியே தூக்கி கொடுக்குறான். கொடுத்தானா? கொடுக்கும்போதே இங்க அவருடைய ஆப்போனன்ட் யாரு? இந்த பக்கம் அவர் ஹாஷிமி குணத்தை சார்ந்தவர், அவருடைய அந்த நேரத்துடைய எதிரி இந்த சவுது ஃபேமிலியோடைய முதல் மன்னர். அவர் வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல நஜிது பகுதியை அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரே நேரத்தில் இவருக்கு ஏழு லட்சம் பவுண்டு கொடுத்து உஸ்மானிய கலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண சொல்றான். அவர்கிட்ட மாசம் ஐயாயிரம் பவுண்டு கொடுத்து நீங்களும் வந்து படை பலத்தை தயார் பண்ணிக்கங்கிறான். அந்த படை எதுக்காக தயார் பண்ணி வச்சிட்டு இருக்கிறான்? இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் வந்து வெளிப்படையான விஷயங்களை மாட்டினாங்களா? அப்ப இவனோட போய் இவங்களும் பணம் வாங்கிட்டாங்க, அவங்களும் பணம் வாங்கிட்டாங்க. அப்புறம் கடைசியா என்ன நடந்தது? உஸ்மானிய கிலாஃபத்துக்கும் அந்த மக்காவுக்குமான தொடர்பு கட் பண்ணி விட்டு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டு அவன் பாட்டுக்கு தனியா போயிட்டான். இப்ப நடந்து ஓட்டப்பட்டது யாருடைய ரத்தம்? முஸ்லிம்களுடைய ரத்தம். அப்போ வெளிப்படையான விஷயம் இவன் உதவி செய்யறான்னு பாக்காதீங்க, இவன் ஏன் உதவி செய்யறான்னு பாருங்க. அது ALLAH quran ல சொல்றான். ஏன்னா அந்த ஆதம் இப்லீஸுடைய ஸ்டோரியிலேயே அது ஒரு படிப்பினை வந்து பொதித்து வச்சிருக்கு. அதே மாதிரி இவர் எடுத்துங்க, இப்ப சமீபத்தில் போன வருஷம் இவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, மன்னர் அமெரிக்காவில் நியூயார்க்ல வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி வந்து வஹாபிசத்தை வந்து நாங்க பரப்பல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி சலஃபி மதரசாக்கள் நாங்க வந்து நிறுவல, உலகம் பூரா நாங்க நிறுவல. அப்போ கபர் வழிபாடு அப்போ ஒழிக்கப்பட வேண்டியது இல்லையோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் கபர் வழிபாடு ஒரு டேஞ்சரான வழிபாடு இல்லையா? தௌஹீதுக்கு முரணான வழிபாடு இல்லையா? ஈரான் வந்து இன்னைக்கு தான் வந்து ஷியா அகீதால இருக்கா, இல்ல ஷியா அகீதா ஆரம்பத்திலிருந்தே இருக்காங்களா? அவங்க ஆரம்பத்திலிருந்தே இருக்காங்க. அப்ப எழுபத்தி ஒன்பது வரைக்கும் நட்பு நாடுங்கிற அந்த அந்தஸ்து இருக்கிற வரைக்கும், சவுதியும் ஈரானும் நட்பு நாடுங்கிற அந்த அந்தஸ்து இருக்கிற வரைக்கும் ஷியாக்கள் வந்து யாராவது காஃபிர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? ரெண்டு பேரும் ஒரு டேபிள்ல உட்காந்து சாப்பிடும் போது ஷியாக்கள் காஃபிர் ஃபத்வா காட்டுங்களா பார்ப்போம். அதுக்கு யாருமே கொடுக்கல. இப்போ திடீர்னு வந்துட்டு ஷியாக்கள் காஃபிரு, ஷியா அகீதா ரொம்ப ஆபத்தானது, யாரை வேணாலும் எது வேணா, யூதன் கூட துரோகி, எதிரி, இவன் துரோகி. அப்ப வரலாற்றுல செஞ்ச துரோகம்லாம் இப்ப பட்டியல் போடுறாங்க. எதான் போடுறாங்க? இது பின்னாடி காரணம் என்ன? mohammed பின் சல்மான் சொல்றாரு, இதை நாங்க செய்யல, அமெரிக்கா சொல்லி தான் நாங்க இந்த தாவாவை செஞ்சுட்டு இருக்கிறோங்கிறாரு. அப்ப ALLAH நன்மை செய்ய நன்மைக்காக தௌஹீத் பிரச்சாரத்தை நாங்கள் ஏவவில்லைங்கிறாரு. அமெரிக்காவுடைய உத்தரவுப்படி இந்த ஏகத்துவ பிரச்சாரம் நாம முடுக்கி விட்டோங்கிறாரு. இது பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னு யோசிக்கவே மாட்டோமா? பள்ளிவாசல் கட்டி கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ், நீ வந்து நபி ஒளி தொழுகை தொழுகிறதுனால ட்ரம்புக்கு என்ன பெனிஃபிட்? அப்ப யோசிக்கணும்ல. வெளிப்படையான விஷயங்களை பார்த்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப நாம எப்படி ஆயிட்டோம்? அப்ப நம்ம அவங்க ஒண்ணு நம்ம ஆல்டர்லாம் பண்ணல, நாம ஒரு சிந்தனையை அடாப்ட் பண்ணோம், அந்த சிந்தனையை வளர்த்தி விடுறாங்க. அப்ப இது பின்னாடி இருக்கிற காரணம்லாம் இன்னைக்கு வந்து நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா சொன்னா ஏன் செய்யணும்னு பார்க்கணும்ல. இப்ப இவர் வந்து சொல்றாரு, அது இன்டர்வியூ வந்து கொடுக்குறாரு, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா சொல்லிச்சு நாங்க வஹாபிசத்தை பரப்பணுங்க. அப்ப இங்க கேள்வி என்ன வருது, அமெரிக்கா சொன்னா, அமெரிக்கா ஒரு கட்டளை போட்டால் அதை செய்வதற்கு இவர்கள் யார்? அமெரிக்கா எந்திரினா நாங்க எந்திரிச்சோம், அமெரிக்கா உட்காருன்னா நாங்க உட்கார்ந்தோம் அப்படின்னா இதுதான் சலஃபுடைய மன்னஜா. இப்படிதான் அபூபக்கர் வந்து கிஸ்ரா எந்திரினா எந்திரிச்சாரு, உட்கார்ந்து உட்காருனா உட்கார்ந்தாரா? உமர் லியானு இப்படிதான் இப்படிதான் வந்து பாரசீகத்துக்கும் ரோமாவுக்கும் வந்து கையை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்களா? அப்போ ஸ்டேட்மெண்ட் இது மீடியால பாக்குறீங்களா, இது ஸ்பார்க்கா வேணாமா? இவன் எதுக்கு பரப்புறான்? இவன் Islam fundamentalist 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 Islamic terrorism Islamic terrorism எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். ரசூலுல்லாஹ் எவ்வளவு கொச்சைப்படுத்துறான். அப்போ வெளிப்படையா உள்ளரங்கமா அந்த எல்லாமே இது பார்க்கணும். இப்ப இது சம்பந்தமா டீட்டெயிலா ஒரு பாடம், அதான் சொன்னல, அந்த அவ்வலு ஆகிரோ ஜாஹிரு பாத்தினு, இது சம்பந்தமா ஒரு டீட்டெயிலா ஒரு பாடம் எதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா சூரத்துல் கஹஃப் தான். இது மறுமை நாளுடைய சூரா. இது அந்த கஹஃப்லேயே வந்து சில விஷயங்கள் போன பயனில் பார்த்தோம்ல, சும்மா லைட்டா டச் பண்ணா இது கொஞ்சம் டீப்பா வேலை கேட்கலாம். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சொல்ற விஷயங்கள் நீங்களே தேட ஆரம்பிப்பீங்கிறதுக்காக சொல்றேன். இதுல கஹஃப்ல நிறைய மேட்டர் இருக்கு. குகைவாசிகள் சப்ஜெக்ட் ஒன்னு, இந்த ரெண்டு காஃபிர்களுடைய பணக்காரன் ஏழுடைய சப்ஜெக்ட் டாபிக் ஒன்னு, துல்கர்னைனுடைய சப்ஜெக்ட் ஒன்று, மூசா நபி அந்த கிலர் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சப்ஜெக்ட் ஒன்று. இப்போ இந்த அஞ்சு டாபிக் வந்து அதுக்குள்ள இருக்கும், சுத்திட்டே இருக்கும். அந்த கஹஃப் சூறால இவ்வளவுதான் இருக்கும். மீதி வேற சில விஷயங்கள், அது இல்லாம சில ஆரம்ப பத்து வசனம் கடைசி பத்து வசனம் அல்லாஹ்வுடைய பயான் இருக்கும், நமக்கு அட்வைஸ் இருக்கும். அப்புறம் நடுவில் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பஞ்ச் இருக்கும். அதுல வந்து அதான் அது நீங்க என்ன சொல்றது, சடங்கத்தான் இஸ்லாம்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு ஒரு குழுப்பு இருக்கும் அந்த இடத்துல. இந்த ஐம்பதாவது வசனத்துல இருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அதாவது இந்த காஃபிர்களுடைய சம்பவம் முடிச்சுட்டு கிலர் இஸ்லாம் சம்பவம் சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு உபதேசம் இருக்கும். கஹஃப் சூறாவுடைய டிசைன் இது, ஸ்ட்ரக்சர். இதுல இன்னைக்கு இப்போ இது கஹஃப் சூரா நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலர் இஸ்லாமுடைய சம்பவம். கிலர் இஸ்லாம் சம்பவம் அப்படின்னு ஒன்று நிறைய பேர் தெரிஞ்சு ஓடிடுவாங்க. இல்லைன்னா எல்லா ஃப்ராடுகளும் கையில் எடுக்கிற மேட்டர் என்னது, கிலர் இஸ்லாமுடைய சம்பவம் தான் தெரியுமில்ல. இருக்கிற ஆட்கள் எல்லாருமே ஒருத்தன் வந்து தன்னுடைய மோசடியான வாதத்தை வந்து நிறுவனம் அப்படின்னா என்ன பண்ணுவான் தெரியுமா, கிலர் இஸ்லாமுடைய வரலாறு எடுத்து பிரசன்ட் பண்ணுவான். இப்போ நம்ம கிலர் இஸ்லாம்னோமா, அப்போ நம்மளால என்னுடைய ஒரு பேட்டர்ன் எப்படி, நான் ரெண்டு வார்த்தை பேசினா போதும், மீதி நாங்க ஃபிட் பண்ணிக்குவோம். மேல ரெண்டு லைன் கீழே ரெண்டு லைன் நடுவில் ஸ்டோரி நாங்க கிரியேட் பண்ணிக்குவோம். அது முழுசா கேட்டா தான் புரியும். கிலர் இஸ்லாம் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நாம எந்த விதத்துல சொல்றோங்கிறது கொஞ்சம் கவனமா கேளுங்க. முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா தெரியும் கிலர் இஸ்லாம் யார் யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்கிறது, அதையும் தெரிஞ்சுதான் பேசுறோம். கிலர் இஸ்லாம் சப்ஜெக்ட் வந்து யாருமே எடுக்கல, இந்திய வரலாற்றில் முதல் முறையாகலாம் நாம வந்து பிரசன்ட் பண்ணல. கிலர் இஸ்லாம் சப்ஜெக்ட் ரெண்டு பேரும் பயன்படுத்துறாங்க. ஒன்னு தர்காவுக்கு போகக்கூடிய ஆதரவாளர்கள் பயன்படுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க, அவுலியாக்களுடைய மகிமை நபிமார்களை விட உயர்ந்தது, பாருங்க மூசா நபி பெரியவரா கிலர் இஸ்லாம் பெரியவரா அப்படின்னு பயன்படுத்தி கிலர் இஸ்லாம் நல்லடியாரு, இவர் வந்து மூசா நபி வந்து இது, அதனால நாங்க அவுலியாக்களை வந்து நாங்க வச்சிருக்கோம், நீங்க வந்து நபிகிட்ட இருந்து வழிமுறை எடுக்கிறீங்க சுன்னத் சுன்னத்துன்ட்டு, எங்க அதுக்கு எங்க லெவல் அதுக்கு மேல அப்படிம்பாங்க இவங்க. இன்னொரு குரூப் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தரிகா தரிகாவாதிகள். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்துக்கும் quran ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கானே பார்த்துட்டு இருக்காதீங்க தம்பிகளா, இல்முன்னு ஒண்ணு இருக்கு, மறைமுக ஞானம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து எங்களை மாதிரி ஒரு அடியார் இருப்பாரு, அவர் பாருங்க நபியா போனாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் உண்மை கிடையாது, உண்மை நடுவுல இருக்கு.
இதுவும் நான் உண்மைன்னு சொல்லல, இதுவும் நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் ஒரு இவர் ஒரு ஆங்கிள் அதுல பிரசன்ட் பண்றாரு, இதுதான் சரியான ஆங்கிள் நாம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சத்தியத்துக்கு முத்திரை கொடுக்கக்கூடிய இறை தூதர் இன்னைக்கு பூமியில யாரும் இல்ல. அதனால வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆய்வு என்ன சொல்ல முடியும், நம்முடைய கருத்து தான் அதிகபட்சமா நம்ம வைக்க முடியுமே தவிர அடிச்சு எல்லாம் வந்து இதை quran இதுதான் தாவீலுன்னு சொல்லி யாருமே என்ன பண்ண முடியாது, டிக்ளேர் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஒரு தாவீல் நம்ம பார்ப்போம். முதல்ல அந்த சப்ஜெக்ட் என்ன, அது சப்ஜெக்ட் ஃபுல்லா படிச்சிருவோம். அப்போ அதுல இருந்து அதுல இருந்து படிப்பினைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். quran ல ஒரு விஷயம் விளக்கம் இருக்கும், அது ஹதீஸை தேடி போவோம். ஆனா இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் விளக்கம் வெளி, அதாவது கேள்வி வெளியில இருக்கும், விளக்கம் quran ல இருக்கும். இந்த டாபிக் ஸ்டார்ட் ஆகுறது எங்கன்னா quran க்கு வெளியே தான் ஆரம்பிக்கும். புகாரியில தான் அந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கும். அங்க அந்த டாபிக் பாதியில நின்று இருக்கும். அந்த விளக்கங்கள் கிளர் islam சொல்றாங்கல்ல பின்னாடி விளக்கங்கள், அந்த விளக்கங்கள் வந்து quran ல இருக்கும். இது மட்டும் உல்டாவா இருக்கும். இந்த ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா, ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வின் தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு அல்லாஹ்வை நினைவூட்டி கண்கள் கலங்கும் அளவுக்கும் இதயம் நெகிழ்ந்து விடும் அளவுக்கும் உபதேசம் செய்தார்கள். செய்துவிட்டு திரும்பினார்கள். பயான் பண்றாங்க பனி இஸ்ராயல்கள் கூப்பிட்டு, எந்த அளவுக்கு உள்ளம் கலங்கும் அளவுக்கு அல்லாஹ்வை பத்தி மறுமை பத்தி எல்லாம் பேசி பயான் பண்றாங்க, போறாங்க. அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, பூமியில் உங்களை விட அறிந்தவர் எவரேனும் உண்டா என்று கேட்டார். இவ்வளவு பேசுறாரு, நமக்கு தெரியாத விஷயங்களை இவ்வளவு பயான்ல சொல்றீங்க, உங்களை விட தெரிஞ்சவர் யாராவது இருக்காங்களாங்கிற அந்த கருத்துப்பட கேட்கறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். இல்லப்பா, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதருங்கிற அந்த கருத்துப்பட, அது தக்கப்பூர்ல வந்து மூசா நபி சொல்லல. ஏன்னா அந்த தேதியில வந்து இல்முடைய அந்த வகை அவங்ககிட்ட தான் இருந்தது. ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ALLAH கண்டித்தான். ஆனா ALLAH என்ன பண்றான், கண்டிக்கிறான். ஏனெனில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை பற்றிய அறிவு ALLAHவுக்கு உண்டு என பதிலளிக்காமல் இருந்தார்கள். இவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, என்னை விட இன்னொரு புத்திசாலி அல்லது என்னை விட ஒரு என் அறிவுக்கு அறிவு இருக்கிறவன் வேற பகுதியில வாழ்றானா இல்லையாங்கிற அந்த நாலேஜ் எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது அதான உண்மை. என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லைன்னு அவர் வந்து ஒரு அவர் வேற மீனிங்ல சொல்றாரு. ஆனா இந்த பகுதியில இல்லைங்கிறது உண்மை. பனி இஸ்ராயல்கள்ல புத்திசாலி யாரு? மூசா நபி. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா உலகத்திலே யாரும் புத்திசாலி இல்லைங்கிறது கிடையாது. சோ அது மாதிரி இது ஒரு சொல்லி ALLAH அவரை வந்து உணர்த்துறான்.